Ulundurpettai அருகே காட்டு நெமிலி கிராமத்தில் ஸ்ரீ அங்காளம்மன் மயான கொள்ளை திருவிழா சிவராத்திரி அன்று கொடியேற்றத்துடன் காப்பு கட்டி அன்று முதல் ஸ்ரீ அங்காளம்மன் வீதி உலா, வான வேடிக்கை, கரகாட்டம், ஒயிலாட்டம் என நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமாக ஐந்தாம் நாள் உபயதாரர்கள் இன்னிசை கச்சேரி நடத்தினர். நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்த் பாடலுக்கு விஜயகாந்த் மறு உருவமாக மேடைக்கு வந்தவரை ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அப்பொழுது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு கூறும் வகையில் இன்னிசை கச்சேரிக்கு வந்த பொதுமக்கள், பக்தர்கள் டார்ச் லைட் அடித்து வரவேற்றனர். அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரும் கேப்டன் கேப்டன் என்று கோஷங்களை எழுப்பினர். வருகிற சனிக்கிழமை மயான கொள்ளை திருவிழா என்பது குறிப்பிடத்தக்கது.
உயிர் தேசத்து காவலனே, ஆடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் புகழ்வாழ்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ.
லைட் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டேஜ் லைட் ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாம் செல்போன் லைட் எடுத்து கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக லைட் ஆன் பண்ணுங்கப்பா. கார்த்தி வாய்ஸ் கொஞ்சம் ஏத்துங்கப்பா.
கோடானு கோடி மக்கள் உள்ளத்துல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்கிறத நீங்க ப்ரூவ் பண்றீங்க. வாழ்த்துக்கள் மக்களே. அதாவது இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அள்ளி கொடுத்து வாழ்ந்தவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்பு அப்படிங்கிற இலக்கணத்துக்காக வாழ்ந்தவங்க ரெண்டு பேர். ஒன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்ததாக புரட்சி கலைஞர் கேப்டன். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் உங்க மனசுல இருக்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், ஏன் உலகத்துக்கே தெரியும். புரட்சி தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாம கெட்டவங்க நிறைய இருக்காங்க. அதே போலதான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களும் அடிக்கடி சொல்றது உண்டு, நான் நம்பி போய் என்னை ஏமாத்தினவங்களை விட என்னை நம்பி வந்தவங்களை நான் ஏமாத்தினது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ரெண்டு லட்சம் நன்றி. கேப்டன் அவர்கள் பேசின ஜாதிக்கு மரியாதை கொடுத்து, காதலுக்கு மரியாதை கொடுத்து பெரிய நாட்டில் படுத்த ஒரு வீரவசனம் பேசலாங்களா? பேசலாம் கூட சத்தமாவும் பண்ணவா? நன்றி. டேய், ஒரு கைதின்னா அவனுக்கு மனசு இல்லையா? அந்த மனசுக்குள்ள காதல் வரக்கூடாது. தப்புன்னு ரெண்டு கொடுக்குறது காதல் பெரிய தேச குத்தமா? ஆதிவாசிகளா தெரிஞ்சுக்கிறது நம்மள மனசு நான் மாத்தே காதல் தான் சார். ஜாதி.